அது உங்களுக்கு தான் மாடு, எங்களுக்கு அதுதான் குழந்தை. காளைக்கு செய்த கடைசி காரியம். வியப்பாக பார்க்கும் வேலூர் மக்கள். அடுத்தடுத்து நெகிழ்ச்சி சம்பவம். தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு மதுரைக்கு அடுத்தபடியாக திண்டுக்கல், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அதன் பின்னர் மக்களின் மிக பெரும் தன்னெழுச்சி போராட்டத்திற்கு பிறகு மறுபடியும் ஜல்லிக்கட்டு பட்டி தொட்டி எங்கும் நடைபெற ஆரம்பித்துள்ளது. இதற்கான விதிமுறைகள் அமைக்கப்பட்டுள்ளது. அதன்படியே ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுகிறது. ஆனால் முன்பை விடவும் தமிழக மக்கள் மத்தியில் ஜல்லிக்கட்டுக்கு பெரும் ஆதரவு அதிகரித்துள்ளதால் ஜல்லிக்கட்டுகளை தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்ப தொடங்கின. அதன் பிறகு ஜல்லிக்கட்டு உலக அளவில் பிரபலமானது. இதன் காரணமாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே உள்ள கீழக்கரையில் தமிழக அரசின் சார்பில் 62.78 கோடி செலவில் மிக பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு மைதானத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திட்டமிட்டபடி ஜனவரி 24ஆம் தேதி திறந்து வைத்துள்ளார். இதில் தற்போது போட்டிகள் நடந்துள்ளது. இந்த ஜல்லிக்கட்டு மைதானம் 16 ஏக்கரில் 1 லட்சம் சதுரடி பரப்பளவில் 3 தளங்களாக நவீன வசதிகளுடன் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ளது. இந்த அரங்கத்திற்கு கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் என பெயரிடப்பட்டுள்ளது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் சிலை மற்றும் காளையுடன் இருக்கும் மாடுபிடி வீரரின் சிலை உள்ளது. இவ்வாறு தமிழ்நாடு முழுவதும் ஜல்லிக்கட்டு விளையாட்டு வீர விளையாட்டாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வீர விளையாட்டின் போது மாடுபிடி வீரர்கள் படுகாயம் அடைவது மட்டுமல்லாமல் உயிர் இழப்புகளும் நடந்து வருகிறது. இதுபோன்று ஜல்லிக்கட்டு போட்டிகளில் வெற்றி பெற்று பரிசுகள் பெற்று பிரபலமான காளைகளுக்கு ரசிகர்களும் உருவாவதுண்டு. இவ்வாறு ரசிகர்களை அதிகம் சம்பாதித்த காளைகள் இறந்துவிட்டால் அதற்கு மனிதர்களுக்கு செய்வது போலவே காரியம் செய்வதுண்டு. இவ்வாறு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு அதிமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான சம்பத்குமாரின் ஜல்லிக்கட்டு காளையான வாயுபுத்திரன் நிம்மையம்பட்டு கிராமத்தில் நடைபெற்ற எருதுவிடும் போட்டியில் கலந்து கொண்டு வழக்கம் போல முதல் பரிசை பெற்றுள்ளது. இதற்காக ஹீரோ கொண்டா பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. பரிசு பெற்றுக்கொண்ட பின் அதை ஊருக்கு அழைத்து வரும் முன் தண்ணீர் காட்டுவதற்காக அதை ஒரு கிணற்றுக்கு அழைத்து சென்றுள்ளனர். அப்போது அங்குள்ள கிணற்றில் தவறி விழுந்துள்ளது. விழுந்த வேகத்தில் அடிபட்டு தண்ணீரில் 1 மணி நேரம் தத்தளித்துள்ளது. அதை காப்பாற்றும் நோக்கில் நூற்றுக்கணக்கானவர்கள் ஈடுபட்டும் வாயுபுத்திரனை காப்பாற்ற முடியவில்லை. கிணற்றிலேயே வாயுபுத்திரன் இறந்த தகவல் கேள்விப்பட்டு அதன் ரசிகர்கள் கண்ணீர் விட்டு அழுதுள்ளனர். இது அப்பகுதி பொதுமக்களையும் மிகவும் வருத்தப்பட வைத்துள்ளது.
இச்சம்பவம் நடந்து சில வாரங்களே ஆன நிலையில் அதே வேலூர் மாவட்டத்தில் ஸ்டார் வீரா ராணி என்ற மற்றொரு காளை இறந்துள்ளது. வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த அக்ரவாரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் விவசாயி சுரேஷ். இவர் ஸ்டார் வீராராணி என்ற ஜல்லிக்கட்டு காளையை வளர்த்து வந்தார். இந்த காளையை 3 வயதில் இருந்து மஞ்சு விரட்டு போட்டியில் கலந்து கொள்ள வைத்துள்ளார். சுமார் 30க்கும் மேற்பட்ட போட்டிகளில் கலந்து கொண்ட இந்த காளை பலமுறை அதனை யாரும் பிடிக்க முடியாத காளையாக வெற்றி பெற்று பரிசுகள் பெற்று தந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த 11ஆம் தேதி காலை உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்தது. அப்போது காளை சற்றும் எதிர்பாராத நேரத்தில் திடீரென இறந்துள்ளது. குடும்பத்தில் ஒருவராக வளர்த்த காளை இறந்ததை தொடர்ந்து குடும்பமே கண்ணீர் விட்டு கதறி அழுதுள்ளனர். குடும்பத்தினர் மட்டுமல்லாது அதன் ரசிகர்களும் கண்ணீர் விட்டு கதறி அழுதுள்ளனர். அதன் பின்னர் இறந்த காளையை அடக்கம் செய்துள்ளனர். இந்த நிலையில் இன்று ஸ்டார் வீரா ராணி இறந்ததை சுரேஷ் குடும்பத்தார் மற்றும் நண்பர்கள் காளைக்கு சில அடி உயரம் போட்டோ பிரேம் செய்து மாலை அணிவித்து பல வகை உணவுகளை படைத்து துக்கம் அனுசரித்தனர். தனது குடும்பத்தில் ஒருவராக வளர்த்த காளைக்கு காரியம் செய்வதை அப்பகுதி மக்கள் மட்டுமல்லாது தமிழகமே வியப்பாக பார்த்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.